Hi friends, welcome to yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி மார்கழி 6ஆம் நாள். அதனால் நான் காலையில் எந்திரிச்சு வந்துட்டேன். பாப்பா காலை வணக்கம்மான்ட்டு வந்தாங்க. கோலம் போட்டுட்ருக்குறோம். கோலம் போட்டுட்டு சரி வா வாப்பா அப்படியே கோலம் போட்டு வெளியிலலாம் காட்டு சாமி அப்படின்னு எல்லாம் காட்டிகிட்ருக்குறாங்க பாப்பா. மணி வந்து 4 மணி இன்றைக்கி. நான் எந்திரிச்சதே மணி 4 மணிக்கு தான் எந்திரிச்சேன். மணி வந்து நான் கோலம் போடும்போது கரெக்டாக 4:30 மணி ஆகி போச்சு. குளிச்சுட்டு வந்து வாசல் தெளித்து அப்படியே மொதல் வந்து பாப்பா தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க.
நான் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் அம்மா.
நான் வந்து கோலம் போட்டுட்ருக்கேன்னா பாப்பா காலையிலே உசுப்பி விட்டு பாப்பா போய் குளிக்க சொல்லிவிட்டு நான் அதுக்கப்புறம் கோலம் போடுவேன்.
ம்.
அம்மா என்னம்மா கோலம் டெய்லி இதே மாதிரியே போடுறீங்கன்னுச்சு. தாமரைப்பூ தான் தங்கம் போடுவேன் அப்படின்ட்டு தாமரைப்பூ போட்டுட்ருக்கிறேன். முட்டை முட்டையாக போடுறீங்கன்னுச்சு. கடைசியில் தாமரைப்பூ அழகாக வந்துருச்சுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்குது பாப்பா. நாங்கள் வீடியோ எடுக்கும்போதெல்லாம் பாட்டு படிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால தான் இப்போ வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாகி போச்சு. பாட்டு படிக்கிறதுக்குள்ளே எந்திரிச்சிடலான்னு தான் எந்திரிச்ச. இன்றைக்கி கொஞ்சம் டயர்ட் ஆயிடுச்சு, தூங்கிட்டேன். இல்லாட்டி கரெக்டாக 3:30 மணி 3:20க்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. தாமரைப்பூ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பராக இருக்கா தாமரைப்பூ? அருமையாக இருக்குமா அப்படின்னுச்சு. கடைசியில் முட்டை முட்டையாக போட்டுட்டு இருந்தீங்க, கடைசியில் தாமரைப்பூ சூப்பராக போட்டிங்கன்னாங்க பாப்பா.
பேசு.
கோலம் அழகாக இருக்குதா பாப்பான்னு கேட்டேன்.
அழகா இருக்குமா?
சூப்பராக இருக்கா, இந்த மாதிரி கோலம் போடுங்கம்மா அப்படின்ட்டு பாப்பா என்னை வர்ணித்து கொண்டிருக்கிறது.
ம். <laughs>
மார்கழி மாதத்தில் காலையில் எந்திரிச்சு இந்த மாதிரி கோலம் போடுறது எப்படி பாப்பா இருக்குது?
நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குமா? இப்போ அம்மா என்ன போடுறேன்?
ரங்கோலி.
ரங்கோலி புள்ளி வச்சக்குள்ள தாமரைப்பூ போட்டுட்ருக்குறேன்.
ஆஹா, புள்ளி வச்ச கோலம்.
தாமரைப்பூ சூப்பராக இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
அதே மாதிரி நாலு பக்கம் தாமரைப்பூ போட்டுட்டு நிறையா ஃப்ரெண்ட்ஸு வந்து உன்னை என்ன கேட்குறாங்க தெரியுமா?
ம். ம். ம்.
பாப்பாவை ஏக்கா டென்ஷன் பண்ணுறீங்க, காலையில் எந்திரிச்சு அந்த பிள்ளைய படிக்க வைங்க, ஏன் இப்படி குளிருக்குள்ளே உசுப்பி விட்றீங்கன்னு உன்னை கேட்குறாங்க.
ம்.
அதுக்கு உன்னுடைய பதில் என்ன சொல்லு பார்க்கலாம்.
என்னுடைய பதில் வந்து பிடிக்கும் எந்திரிக்கிறதுக்கு.
உனக்கு பிடிக்குமா பிடிக்காதா எந்திக்க? தண்ணி ஊற்றுறதுக்கு விநாயகருக்கு பாப்பா தான் இப்போ தண்ணி ஊற்றி பிரசாதமெல்லாம் வைப்பாங்க, இலையெல்லாம் பிடுங்கி அப்புறம் போற்றி சொல்லுவாங்க என் கூட சேர்ந்து.
பிடிக்கும்.
அதுக்கப்புறம் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அந்த பாப்பா வந்து உற்சாகமாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே நினைக்கிறீங்க பாப்பாவை துன்பப்படுத்துகிறேன் நான் உன்னைய.
துன்பப்படுத்துறீங்களா?
இப்போ வந்து கோலம் போட்டாச்சு.
அப்படிலாம் இல்லை.
இப்போ வாசலில் பூ, துளசி செடி கொஞ்சம் பூ வச்சுட்டு நம்ம அப்படியே தீப தூப ஆராதனை காட்டிடுவோம். இப்போ தீபம் போட்டுடலாம். தீபம் எதுக்கா நீங்கள் டெய்லி இப்படி வைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. தீபம் வந்து நம்ம வைக்கிறது ரொம்ப ரொம்ப இந்த மார்கழி மாதம் 30 வந்து தேவர்களுக்குரிய மாதம். தேவர்களுக்கு பூரா அந்த மாதம் வந்து அவங்களுக்கு வந்து பிரம்ம முகூர்த்தம் இது ஃபுல்லாக. அந்த மாதத்தில் நம்ம சாமி கும்பிட்டோம்னா நம்ம வீட்டில் கண்டிப்பாக லட்சுமி கடாட்சியும் கண்டிப்பாக வரும். அதனால தான் நம்ம தீபம் வைக்கிறது. வாசலில் இந்த மாதிரி தீபம் வச்சு பாருங்கள். இவ்வளவு நாள் செய்யாட்டியும் கூட இன்னும் ஒரு 20 நாள் மார்கழியில் இருக்குது, அந்த மாதிரி செய்யுங்க. 25 நாள் இருக்குது. இப்போ இன்றைக்கி தேதி 6, ஒரு 10 நாளைக்கு நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது உங்களுக்கு எவ்வளோ ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும், எவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். இப்போ வாசலில் தீபத்தை வச்சிடலாம். அப்புறம் துளசி செடிக்கிட்ட ஒரு தீபம்.
இந்த பக்கமும் ரெண்டு பக்கமும் தீபம் வச்சிடலாம். தீபம் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் பூஜை ரூமில் போய் தீபம் ஏற்றி வழிபடணும். நல்லாயிருக்கும். எப்படி பாப்பா இருக்குது?
நல்லா இருக்குமா.
நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுடுவீங்களா?
நான் செஞ்சிருவேன்.
சரி, அம்மா கோயிலுக்கு போனதுக்கப்புறம் நீங்கள் செய்வீங்கல்ல?
ம்.
ம். இந்த வட்டம் பாப்பாவுக்கு எக்ஸாம் இருக்குது, அதனால் பார்த்துதான் கூட்டிகிட்டு போனோம். அதனால் தீபம் வச்சிட்ருக்கோம் காலையில். இப்போ மணி வந்து நாங்கள் தீபம் வைக்கும்போது மணி 4:15 ஆயிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இல்லாட்டி மணி 3:30 மணிக்கெலாம் நான் எல்லா வேலையும் முடிச்சிருவேன். மணி இப்போ வந்து தீப தூப ஆராதனை காட்டுவோம். அதேமாதிரி பிரம்ம முகூர்த்தம்னா பிரம்ம முகூர்த்தம் 3:30 to 4:30க்குள்ளே பண்ணோம்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். நம்ம அந்தாண்டு கோலம் போட்டு வாசல் தெளித்து ரொம்ப லேட்டாகிடுது. எல்லா பூஜை ரூமெல்லாம் க்ளீன் பண்ணி தண்ணி மாற்றி பிரசாதம் வச்சு அப்புறம் வெளியில் தீபம் போட்டு எல்லாம் வந்து பாப்பாவும் குளிச்சுட்டு வந்துட்டாங்க டக்குண்டு. பாப்பா பாருங்கள் எப்படி உற்சாகமாக இருக்காங்கன்னு சிரிச்சுட்டே வருவாங்க. ஒரு நாளும் கோவமாக மூஞ்சி சுரிச்சுட்டே இருக்க மாட்டாங்க. இந்த பொண்ணு வந்து எனக்கு ஒரு அதிர்ஷ்டமான பொண்ணு, தேவதை, யோகலட்சுமி. அதை என்னை எப்போ பார்த்தாலும் என் கூட பாசமாக இருக்கும், அம்மா அம்மா அம்மான்ட்டு. அதனால் அந்த பிள்ளை நான் எந்திரிச்சேன்னா எந்திரிச்சு பின்னாடியே வந்துடும். எங்கே நான் எப்போ எந்திரிச்சாலும் வந்துடும், என் பக்கத்தில் தான் படுத்து கிடக்கும். அதனால தான் அந்த பிள்ளை தண்ணி ஊற்றுறேன்னா ரொம்ப உற்சாகமாக ஊற்றும். அதுவும் விநாயகருக்கு அதிகாலையில் ஊற்றுறது. ஊற்றிட்டு அந்த சுண்டல் பொங்கல் சாப்பிட்றதுக்காகவே பிரியா என் கூட வரும். என்ன பாப்பா, உண்மை தானே?
ஆ. ஆமாம்.
எதுக்காக விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்றுறதுன்னா, அம்மா நீங்கள் காலையில் சுட சுட பொங்கல் சுண்டல்லாம் செய்கிறீங்களா, அதுதான் கேசரி, அதுதாம்மா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்ட்டு வரும் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா.
கேசரி.
இப்போ இன்றைக்கி வந்து ஓம் சக்திக்கு கலசம் வச்சுருக்கிறேன் வேப்பிலையில். வாங்க வெளியில் போய் தீப தூப ஆராதனை பாருங்கள். பாப்பாவும் தம்பியும் வந்து தம்பி கலாய்ச்சிட்டு எதுக்குமா அந்த பிள்ளை காலையில் ஓடிக்கிட்டே இருக்குது குடுக்குடுண்டு அப்படின்னு அவனை தள்ளி விட்டு தள்ளி விட்டு ஓடும் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க கூட எப்போ பார்த்தாலும் வம்பிழுத்துட்டே இருக்கும் இந்த பாப்பா.
ம்.
இப்போ துளசி செடிக்கு மணி தீப தூப ஆராதனை காமிச்சிட்டு அப்படியே வீட்டுக்குள்ளேயும் போய் பத்தி அங்கங்கே முன்னாடி லக்ஷ்மி படம் வச்சுருக்கேன், விநாயகர் படம். இப்போ எல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு பாப்பா பாருங்கள் என்னை பார்த்துட்டே இருக்கும். நான் என்னென்ன சாமி அந்த பிள்ளையும் சாமி கும்பிடும். சாயந்தரம் எப்பயுமே பாப்பா தீபம் போடு, காலையில் நான் தீபம் போடுவேன். ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் பாதி பாதி பிரிச்சுட்டோம். என்ன பாப்பா?
ம்.
ஆமாம், காலையில் எப்பயுமே நான் பிரம்ம முகூர்த்தத்துக்குள்ளே தீபம் போட்டுருவேன். பிரியா அதே மாதிரி ஓடுது பாருங்க. இப்போ தான் அவங்க அண்ணன் என்ன பாப்பா ஓடிக்கிட்டு,
பனியில் வாயு ஊதுனனா புகை வருது.
ஆமாம் புகை வந்துச்சு, அதை உங்கள் அண்ணன்ட்ட காமிச்சிட்டு இருந்தியா?
ம்.
சரி சரி. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் போய் இது பண்ணிட்டாங்க, கூதக்காய போயிட்டாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டு இப்போ விநாயகர் கோயிலுக்கு தண்ணி எடுத்துகிட்டு போக போகிறோம். பாப்பா வந்து சிரிப்பு பாருங்கள், சிரிச்சிடும். அதனால் ஒரு முத்தம் கொடுத்துட்டு வந்தேன். இப்போ தண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். தண்ணி பாப்பாத்தையும் பிடிச்சி வச்சாங்க இன்றைக்கி. பிடிச்சி பூவெல்லாம் போட்டு மஞ்சள் தூள், சவ்வாது, பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுருவாங்க விநாயகர் கோயிலுக்கு. இப்போ தண்ணி ஊற்றிட்டு வந்தாச்சு. வந்து வெளியில் நின்றுருந்தா ஏம்மா வெளியில் நிற்கிறீங்க அப்படின்னாங்க. நம்ம கோலத்தெல்லாம் கொஞ்சம் ரசிச்சுட்டு தீபம்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் கோயில் அப்போதையும் திறக்கலை.
பாட்டு போட்டாங்க. நாங்கள் தண்ணி ஊற்றிட்டு வந்ததுக்கப்புறம் பாட்டு போட்டாங்க விநாயகர் கோயிலில். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்து சமையல்.
என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
மாவு எடுத்து வச்சிட்ருக்கேன்.
ஆ.
இட்லி ஊற்றணும்.
ஆ.
கொஞ்ச நேரம் கழிச்சு தான் ஊற்றுவேன்.
இது என்னது?
இப்போ டீ
டீ போட்டுக்கிட்டு இருக்கோம். எங்கள் அண்ணா வந்து அங்கே என்னமோ வேலை பார்த்துட்டு இருக்கான் தெரியுமா?
போய் பார்க்கலாம். இதை பிடிச்சா கூட சூடு தெரிய மாட்டேங்குது, அப்படி இருக்குது.
ம்.
கை வெறுத்து வெறுத்து போச்சு எனக்கெல்லாம்.
குளிர், அப்படி குளிர்.
எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் நல்லா இருக்கா?
வளையல் அழகா இருக்கே. நல்லா இருக்கு. சினிமா நடிகை மாதிரி இருக்கு.
டீ கொதிச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டீ நல்லா கொதிக்கிட்டு அவங்க வெளியே போய் பார்த்துட்டு வந்தாலும் நாட்டு சக்கரை போட்டு தான் பசங்களுக்கு கொடுக்க போகிறேன். இங்கே இட்லி ஊற்ற போகிறேன்.
ம்.
இன்றைக்கி சட்னி வந்து மல்லித்தழை சட்னி வைக்க போகிறேன். காலையில் டிஃபனுக்கு.
மல்லித்தழை சட்னியா?
மத்தியானம் வந்து சாம்பார் ஏதோ பொரியல் பண்ண தப்பா காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்குறாங்க, அதெல்லாம் எடுத்து வைக்கணும்.
ஆ
மல்லித்தழை வாங்கிட்டு வந்திருக்காங்க. சட்னி மாவு முடிஞ்சுன்னு கொஞ்சம் தான் இருக்குது.
ஆ ஆ.
தோசையா இட்லியா ஊற்றுறதுன்னு தெரியல.
தோசை ஊற்று.
இட்லி இட்லி நைட்டு இட்லி ஊற்றுனது 2 இட்லி கிடக்கு.
நேற்று தானே இட்லி சாப்பிட்டோம். ம்.
இட்லி இன்னொரு அடசில் இட்லி ஊற்றி வச்சிட்டோம்னா உங்கள் அப்பா இட்லி தான் சாப்பிடுவார்.
ம். இன்னைக்கு நான் வந்து விரதம். ஆமாம்.
சும்மாவா விரதம் இருக்கு பாப்பா. நேற்று இருந்த இன்னைக்கு இருக்கியா?
ஆமாம், இன்னைக்கு இருக்குவேன்.
அப்போனா மல்லி சட்னி அரைச்சா உங்களுக்கு தோசை ஊற்றி கொடுத்துடலாமா?
நான் ஒரு இப்போ 6:54 ஆயிடுச்சா, ஒரு 10 மணி, 10 11 மணி ஆகிற வரைக்கும் இருப்பேன்.
ம் சரி
அப்புறம் சாப்பிட்ருவேன்.
சரி.
சாமி கும்பிட்டு.
அப்புறம் புதினா மல்லி சட்னி அரைச்சி அப்புறம் இட்லி பானை எடுத்து வச்சுட்டா நான் இட்லி ஊற்றலாம்னு நினச்சேன்.
ஆ ஆ.
ஆளுக்கு ரெண்டு ரெண்டு அவங்க தோசை தான் சாப்பிடுவாங்க. மல்லித்தழை துவையல் சட்னி தான் மதியம் சாப்பாட்டு கூட சாப்பிட்டுக்கலாம்.
ம்.
ரசம் வச்சு ஒரு காய் மட்டும் வணக்கி ஒரு சாம்பார் வச்சு ஒரு வடை சுட்டு பார்க்கலாம்.
ஏன் சோகமாக இருக்கு?
ஒரு சோகம் இல்லை. நட வெளியில் போயிட்டு வரலாம்.
சோக கதை, சொந்த கதை ஏதாச்சும் பேசுங்க.
எல்லாமே சோகதான். தொண்டை வலிக்குது, அதே சோக கதை.
சோக கதை. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எங்கள் அம்மா போட்டாங்க. அந்த ஸ்டார் நான் போட்டேன். அப்புறம் இது நான் போட்டேன். அப்புறம் இது தான் நான் போட்டேன். எனக்கு வந்து இந்த மாதிரி போட தெரியும். இந்த மாதிரி வந்து பாக்ஸ் போட்டு இப்படி போடுங்க. வளைச்சி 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 போடுங்க, சரிங்களா?
போய் போய் அள்ளி விடு.
நான்லாம் போய் போய் அள்ளி விட மாட்டேன்.
எப்படி போய் சொல்லுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த பிள்ளை.
நான் அம்மா, நான்லாம் பை சொல்ல மாட்டேங்க அம்மா.
துளசி
ம், நல்லா புத்தம் கொடுத்து போகணும்.
நான் வந்து பூ இல்லையா அதில்?
ம்.
அங்கே பூ இருக்கான்னு பாப்பா.
பார்த்து.
வர வரன்றது ஐயோ அம்மா.
எங்கள் அப்பாலாம் போறியை பற்றி நல்லா தூங்குறாரு.
அவர் என்னைக்கு எழுந்திரிச்சாரு?
10 மணிக்கு தான் எந்திரிப்பார்.
10 மணிக்கு. இன்னைக்கு எத்தனை மணின்னு கணக்கே தெரியல. இன்னைக்கு கணக்கே தெரியல உங்கள் அப்பா எந்திரிக்கிறது.
இந்தா இங்கே ஒரு பூ.
ஒருத்தவங்க அம்மாவை பொண்ணை விட்டுருந்தாங்க, ஒரு பூ மட்டும் விட்டுறலாம்.
அங்கிட்டு இருக்கு. இது வந்து
இது மாதிரி எவ்வளோ பூ இது.
எங்கள் அம்மா ரெண்டு ஃபோட்டோ எடுப்பாங்க. ஜிம்முக்கு ஜக்காடி அண்ணன் நில ஜின்னுக்கு ஜிக்காடி. அம்மா.
ஜிமுக்கு சிக்கா ஜிக்க ஜிமுக்கு சிக்கா ஜிமுக்கு சிக்கா ஜிக்க ஜிமுக்கு சிக்கா அன்ன கிளி நீ சிரிச்ச அப்படி படிக்கணும். நீயும் சமுக்கு சக்கான்னு.
அது அந்த இதில் போனாங்க. அண்ணனோட ஜின்னுக்கு ஜிக்காடி அந்த கிளி விட்டாடி.
விநாயகர் கோயில் பாரு, அப்பனுக்கு போய் பிரசாதம்லாம் வச்சு உட்காந்துட்டாரு. அவர் தண்ணியை ஊற்றிட்டு குளு குளு குளுண்டு விநாயகர் காலையில் தண்ணி ஊற்றணுன்னு அவரும் கிடுக்குன்னு நடுங்குவார் போல. ஆனாலும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி விட்டு போயிடுறாங்க பாவம்.
அது
செல்வ விநாயகரே, சக்தி விநாயகரே, சித்தி விநாயகரே, ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை குன்றில் நின்ற விநாயகர் பெருமாளே நமோ நமக அப்படி சொல்லணும்.
சித்தி விநாயகர் ஐந்து கருத்தர் ஆணை முகத்தனை குன்றில் நின்ற விநாயகா பெருமாளே. ஆ.
ஓம் கம் கணபதியே நமோ நமக. இதுதான் இந்த மார்கழி மாதத்துடைய மந்திரம். வந்து அருகம்புல்லை கையில் வச்சுட்டு 9 முறை சுற்றி வரலான்னு பரவாயில்ல, 3 முறையாவது சுற்றி வந்து தண்ணி ஊற்றிட்டு நமக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அது, அதாவது வயசு பிள்ளைய வந்து கல்யாணமாகாதவங்களுக்கு தண்ணி ஊற்றினா கல்யாணம் நடக்கும். குழந்தை இல்லாதவங்க விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்றினா கண்டிப்பாக குழந்தை கிடைக்கும். 48 நாள் ஊற்றணும், இல்லாட்டி மார்கழி 30 ஊற்றணும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். நமக்கு கஷ்டங்கள் தீரும், சங்கடங்கள் தீரணும், வீட்டில் நல்லா வந்து சுபிக்ஷம் வரணும், ஐஸ்வர்யம் வரணும். எங்கள் வீட்டில் எப்பயுமே சங்கடங்களே இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும். நம்ம விநாயகர் கோயிலுக்கு தண்ணி ஊற்றணும். உனக்கு வந்து என்ன தோணும், படிக்கணும், நல்லா படிக்கணும், நல்லா 10th mark வாங்கணும் அப்படின்னு உனக்கு கும்பிட்டு உன்னை தண்ணி ஊற்ற சொன்னது.
ம்.
இதுதான் விவரம். வாங்க, இப்படி வாசல்ல இன்னும் நாளைக்கு வலிச்சு விடலாம்.
என் கை தொட்டு போற.
அத்தாடி அம்மா. சரி வாங்க போய் டீயை குடிப்போம்.
வாங்க கடைக்கு போகலாம். எங்கள் அம்மா ஏதாச்சும் வாங்கி தருவாங்க, ஜூஸ் வாங்கி தருவாங்க.
கடைக்கு வேண்டாம், இந்நேரம் ஜூஸ் குடித்தேன் வரல வந்தேன். தவிர்த்துக்கு அங்கே அண்ணனை பாரு எப்படி கூட போய் போகுது. உனக்கான பல்லு விளக்குறான்.
அரிசி அரிசியை கூத காயுதியாண்ணா.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நைட் நேற்றுலேருந்து எங்களுக்கு இதுதான் ரொம்ப பனி ஃப்ரெண்ட்ஸ், பயங்கரமான பனி. அதுவும் காடா, சுற்றி காடு, நடுவில் வீடு, எப்படி இருக்கும்? தொண்டையெல்லாம் கட்டிக்கிச்சு இன்னைக்கெல்லாம். அது கூதல் போட சொன்னால் போய் டீ ஊற்றிட்டு வந்து குடிச்சிட்டு அப்புறம் போய் மல்லி சட்னி அரைக்கலாம்.
ம், நல்லா இருக்கா?
ம், கண்ண கண்ணன்னு இருக்கு.
வாங்க.
டீ ஊற்றிட்டு வர இரு.
என்னம்மா பண்ண போற? பாத்திரத்தில் உருட்டிக்கிட்டு இருக்க.
டீ ஊற்ற போகிறேன்.
டீ ஊற்ற போறியா?
ம், ஆஃப் பண்ணிடுறேன். நல்லா கொதிச்சிருச்சு. நாட்டு சக்கரை போட்டுக்கலாமா?
தொண்டை கட்டிக்கிச்சா?
நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை.
ம். இப்போ ஒரு பாட்டு பண்ணல.
இது அப்பா.
திருப்பரங்குன்றத்தில் நீ சிரிச்சா முருகா, திருப்பதி மாலை நீதி எதிரொலிக்கும் திருச்செந்தூரிலே கடலாடி.
திருச்செந்தூரிலே வெயிலாடும் உன் திருப்புகழ் பாடியே கடலாடும் திருச்செந்தூரிலே மயிலாடும்.
நான் அப்படி பண்ணல. திருச்செந்தூரில் நின் கடலாகும் திருப்பரங்குன்றத்தில் நீ சிரிச்சா.
ம்,
எப்படி?
நல்லா இருக்கு. சரி, டீ ஆட்டிட்டு குடிச்சிட்டு மல்லி சட்னியை வதக்கி சட்னி ஆட்டி வச்சுட்டு தோசையை சுட்டுட்டு வேலையை முடிச்சிடலாம்.
ம். ஆ. ஆ. ஆ.
ஓகே, பாய். போயிட்டு
ஆ, சாப்பிட்டுக்கிட்டு இருக்க போல.
டீ குடிச்சிட்ருக்கோம்.
டீ குடிச்சிட்டு இருக்கியா?
தண்ணி வேறு வருது. கூதல் கொஞ்சம் காய்ச்சிட்டு டீ குடிச்சிட்டு, நேற்றே அம்மா துணியெல்லாம் துவைச்சிட்டேன்.
ம். ம், எத்தனை துணி பாரு.
அதனால் டீயை குடிச்சிட்டு தண்ணியை பிடிச்சிட்டு மல்லி சட்னி வதக்கிடலாம்.
ம்.
டீ கூத காஞ்சிக்கிட்டு.
ம். ம்.
என் பசங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், விறகு உடச்சி உடச்சி போட்டு கூத காஞ்சிட்ருக்கோம். என்ன பிரியா?
ஆமாம்மா, எங்களுக்கு கொடுமா.
ஊது.
புல்லாங்குழல்.
புல்லாங்குழல் புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் பொது சோத்தமன்.
மூங்கில் கொடு. நல்லா சிரிக்கிறா பாருங்க.
உன் தங்கச்சியை பாரு, உன் தங்கச்சி அழகு வாடி.
அழகு குட்டி, அழகு குட்டி, அழகு குட்டி, அழகு பையா.
உன்னை பார், கட் பண்ண உனக்கு அடிய கேளு. வீடியோ கட் பண்ணிட்டுன்னா யோகப்பிரியாவுக்கு அடி. என்னடா
பார்க்க சொல்லு, அங்க ஆய் சொல்லு.
நில்லுமா, வரேன், கட் பண்ணுமா.
எப்படியோ ஊதி போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் விறகு அடுப்பு வச்சு சோறாக்கிடலாமா பாப்பா?
இப்போ ஆக்கிடுமா.
கோழி கத்துதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கோழி கத்திருச்சு. மணி 6:15 ஆயிடுச்சு. கோழி கத்துது. நாங்கள் வாட்டு கூதை காஞ்சிட்டு போய் சட்னி தான் அரைக்கணும். சட்னி அரைக்க வா என்னன்னு உட்காந்துருக்கோம்.
தண்ணி வேணாம்.
தண்ணி வேறு வருது. தண்ணி வேறு நான் பிடிக்கணும். எங்கடா அவன் குஞ்சு கோழியே?
இங்கே இருக்கு.
குஞ்சியெல்லாம் இந்த காமியாக தான் குஞ்சியோட
இங்கே இங்கிட்ட வரேன்.
குஞ்சியை கொண்டு வா. அவங்க அம்மா எப்படி வருதுன்னு அவங்க அம்மா வெங்காயம், அந்த கோழி குஞ்சுக்கும் அந்த கோழிக்கும் கட் பண்ணி வச்சுருக்கான்.
ஏன் அந்த ஒரு அரிசாலை வாங்க.
ஹரிஸு இற வச்சுருக்குறான். அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே நிற்கிதுங்க.
ஏன் அரிசாலை எடுத்துக்கிறியா?
அவங்க அம்மா இது கோழிகளுக்காகத்தான் அவன் வந்து கூதை இது தீ போட்டு கூதை காஞ்சிட்ருக்காங்க.
அண்ணா அண்ணா அதை
எப்படி சாப்பிடுது பாருங்க.
இது பாருங்க.
3 குஞ்சு, சிஞ்சு மஞ்சு கொஞ்சு. அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைபர் இன்னும் 2 குஞ்சு பொறிக்கல, அது ரெண்டுமே ஊழ முட்டையாக போச்சு.
அவ்வளோ மாட்டேன்.
ஆமாம், அந்த கொட்டி விட போகுதுடா. கக்கா போயிடாம அல்லன்னு கக்கா போனேன். ஐயோ சிரிப்பு. பாப்பா மல்லி சட்னி அரைச்சிடலாம், அப்புறமேல கூட அரைக்கலாம்.
என்னம்மா?
இப்போ யாரும் சாப்பிட்ற ஐடியாவில் இல்லை. அதனால் வெங்காயம் எல்லாம் உரிச்சு வச்சுட்டு வந்தாச்சு. கொஞ்சம் நேரம் கழிச்சு அரைச்சிக்கிடலாம். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து என்னென்ன பார்த்தோன்னா, கோலம் போடுறது, விநாயகர் தண்ணி ஊற்றுறது எல்லாம் பார்த்தாச்சு. டீ போட்டு குடிச்சு. இப்போ வந்து முந்திரி கொட்டை ஊர்லேருந்து வருஷ நாட்டிலேருந்து முந்திரி கொட்டை கொண்டு வந்தோமா, அந்த முந்திரி கொட்டையை சுட்டு தண்ணி பாரு.
ஏம்மா கொஞ்சம் சாப்பிடு.
பருப்பு, முந்திரி பருப்பு.
என்ன?
சூப்பராக இருக்குது.
ம், நல்லா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வேகம்.
இல்லை, வந்து நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு.
முந்திரி கொட்டை இருந்தா இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம், கட் பண்ணு.
இதுதான் முந்திரி கொட்டை.
இந்த வட்டம் ஊருக்கு போனால் இன்னும் நிறைய அள்ளிட்டு வந்து இந்த மாதிரி சுட்டு பருப்பு எடுத்து வச்சுக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ்.
புகையாக வருது.
எங்கள் காட்டில் இருக்குது, வருஷ நாட்டில்.
ம்.
அதனால் சுட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த வீடியோ. தண்ணி பிடிச்சிட்ருக்குறேன். இனிமேல் மல்லி சட்னி மட்டும் வறுத்து வதக்கி சாப்பாடு தோசை மட்டும் ஊற்றி கொடுக்கணும். நாங்கள் விரதம், அதனால் அவங்களுக்கு மட்டும்தான். முந்திரி பருப்புலாம் சாப்பிட்லாம் விரதம் இருந்தால்.
ஆமாம்.
சரி friends, bye friends, thank you.
Bye.